சண்டே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஹெவி ஒர்க் போய்க்கிட்டே இருந்ததுங்க. தனியாலாம் செய்யலை. தனியாலாம் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது. என் பிள்ளைங்க, என் வீட்டுக்காரர் எல்லோரும் சேர்ந்து தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பிள்ளைங்க வாரம் ஃபுல்லாக ஸ்கூல் போயிட்டு வராங்க. இந்த ஒரு நாள் தான் வீட்டில் இருக்காங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம்னாச்சும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லைங்களா? அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவங்க ஃபோனும் கையுமா உட்காந்துடுவாங்க. அந்த ஃபோனுக்கிட்டேருந்து அவங்கள காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக அவங்களோட நம்ம கொஞ்ச நேரம் விளையாடணும். அப்போ தான் கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். நான் டெய்லி சண்டே மட்டும் இதை பண்ண மாட்டேங்க. டெய்லி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பசங்களோட பேட்மிண்டன் விளையாடுறது, அப்புறம் டிவியில் பாட்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு கொஞ்சம் அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நான் ஏன்னா அவங்களுக்கான டைம் வந்து நம்ம கண்டிப்பாக ஒதுக்கணும். இன் இப்போ இந்த டைமில் நம்ம அவங்கள விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம பிள்ளைங்க கூட இப்படியெல்லாம் நம்மளால் விளையாட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கிடைக்கிற நேரத்தை கண்டிப்பாக குழந்தைங்களோட செலவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டுக்கு சிம்பிளாக ரச சாதத்தோட முடிச்சாச்சு.